Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய இயல் 6க்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து 11ஆம் வகுப்புக்கான இயல் 8 தேர்வுகள் மற்றும் அது இல்லாமல் 12ஆம் வகுப்புக்கான இயல் 8 தேர்வுகள் முடிஞ்சிருச்சு. 10th பொறுத்த வரைக்கும் இயல் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இயல் 6க்கான தேர்வு பார்க்க போகிறோம். அடுத்த இயல் வந்து 7க்கான தேர்வு அடுத்த டெஸ்ட்டில் வரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6க்கான தேர்வு. முதல் கேள்வி, இசைக்கலைஞர்கள் குறித்த 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? இசைக்கலைஞர்கள் குறித்த 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா திருப்புடைமருதூர். இது வந்து ஒரு படம் கொடுத்துருப்பாங்க, அந்த படத்துக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தேவராட்டத்தில் மொத்தம் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு? தேவராட்டத்தில் மொத்தம் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபு. 6 to 12, 7 to 12, 8 to 13, 9 to 13? இதுதான் கேள்வி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 8 முதல் 13 பேர் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்றது பொது மரபு. நெக்ஸ்ட் கொஷின், கலைஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? நெக்ஸ்ட் கொஷின், கலைஞாயிறு. இப்போ கவிஞாயிறு அப்படின்னா தாராபாரதி. அதே மாதிரி கலைஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னு பார்க்கலாம். ஆன்சர் முத்துசாமி அவர்கள். இங்கே நா முத்துசாமின்னு வரணும், இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா, அதை பார்த்துக்கோங்க. நா முத்துசாமி அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் புகழ் மிக்க பகுதியில் ராஜராஜ சோழன் தெரு இன்றும் உள்ளது என்னும் செய்தியினை எந்த உலக தமிழ் மாநாட்டு மலர் நமக்கு தெரிவிக்கிறது? அதாவது மலேசியாவில் இன்றைக்கும் வந்து கோலாலம்பூரில் ராஜராஜ சோழனுடைய தெரு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு உலக தமிழ் மாநாட்டு மலர் நமக்கு சொல்லுது. அது எந்த உலக தமிழ் மாநாட்டு மலர் அப்படின்றது என்னுடைய கேள்வி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலர். 5ஆம் உலக தமிழ் எங்கே மாநாட்டு மலரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் உலக தமிழ் மாநாடு எங்கே நடந்திருக்கும்னா மதுரையில் 1981 நடந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, செங்கீரை பருவம் என்பது எத்தனை மாதங்களில் நிகழும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செங்கீரை பருவம்ன்றது முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் இருக்கக்கூடிய 10 பருவங்களில் ஒரு பருவம். எத்தனை மாதங்களில் நிகழும்னு கேட்டாங்கன்னா 5 to 6 மாதங்கள் அந்த இடைப்பட்ட இடைவெளியில் தான் இந்த செங்கீரை பருவமானது நடைபெற ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் கொஷின், வன்மை இல்லையோர் வறுமையின்மையால் இந்த அடிகள் கம்பராமாயணத்தின் எந்த காண்டத்தில் வருகிறது? கம்பராமாயணம்ல எப்படியும் வந்து கண்டிப்பான முறையில் கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ வந்து எப்படி வேணாலும் கொஷின்ஸ் இருக்கலாம், தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த காண்டம் மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காண்டங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், கிட்கித காண்டம், ஆரண்ய காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், மொத்தம் 6 காண்டங்கள் இருக்கும். அதில் எந்த காண்டங்களில் இது வரும்னு கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாலகாண்டம். ஓகேங்களா? பாலகாண்டம் அப்படின்றது ஃபஸ்ட்டு இதோடைய பொருள் என்ன அப்படின்றத பார்க்கணும். இந்த இடத்துல வந்து கோசல நாடு பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கோசல நாடு அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பாங்க. வன்மை அப்படின்றது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வன்மைனா கொடைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? கொடைன்றது வந்து கொடை இல்லை, அவங்க நாட்டில் கொடையே இல்லையா. இன்னும் கொடை இல்லாத நாடை பார்த்துருக்கோமா? என்னடா நாடு இது அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. ஏன்னா பின்னாடி பாருங்களேன், வறுமை இன்மையால். ஒரு நாட்டில் வறுமை இருந்தால் தானே கொடை கொடுக்கறதுக்கு. அந்த நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே பணக்காரங்க தான், எல்லாருமே நல்லா செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, அப்புறம் எதுக்காக கொடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கோசலை நாடை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது எந்த காண்டம்னு கேட்டாங்க அப்படின்னா பாலகாண்டம்ல இருக்குது. ஓகேங்களா? பாலகாண்டம் நாட்டு படலம் அப்படின்றதுல இடம்பெற்றிருக்கும். காண்டத்தை மட்டும் படிங்க, படலம் படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, எதில் மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காண்டத்தை மட்டும் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கும்பகர்ணன் வதைப்படலம் கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? கும்பகர்ணன் வதைப்படலம். கும்பகர்ணனை பொறுத்த வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருப்பார். அவரை எழுப்புறதுக்கு அவ்வளோ வேலைகள் செய்யணும். இசைக்கருவிகள்லேருந்து எல்லாத்தையுமே அவ்வளோ இது பண்ணாதான் என்ன பண்ணுவோம், கும்பகர்ணனை எழுப்ப முடியும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் சின்ன வயசுலேருந்து கும்பகர்ணன் மாதிரி தூங்கிட்டே இருக்கேன் அவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். கும்பகர்ணன் வதைப்படலம் கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா யுத்த காண்டம். ஓகேங்களா? யுத்த காண்டம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன சொல்லுவார்னா, இந்த இடத்துல எப்படிலாம் அவர் எழுப்பியிருப்பாங்க பாருங்களேன். உறங்குகின்ற கும்பகர்ணனே, உன்னோட பொய்யான வாழ்வையெல்லாம் இன்னையோட முடிஞ்சிருச்சு, அதனை நீ காண்பதற்கு வேகமாக எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எழுப்புற மாதிரி ஒரு பாடலை இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுலேயும் காமெடி என்னென்னா, எப்படிலாம் எழுப்புறாங்க பாருங்களேன். உலக்கையை வச்சு மாறி மாறி இடிப்பாங்கல்ல, அந்த சவுண்டு இருக்குல்ல, அந்த சவுண்டை என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த இடிக்கிற சவுண்டை கேட்டால் எந்திரிப்பான்னு சொல்லிட்டு உலக்கையை போட்டு இடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல தூக்கத்துக்கு, ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுவாராம் கும்பகர்ணன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ யுத்த காண்டத்தில் தான் இது இடம்பெற்றிருக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் ஊர்கான் கதையில தான் இதை சொல்லியிருப்பாங்க. இதே இப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கேக்குள்ளே இருக்கக்கூடிய தொண்டி அப்படின்ற பிளேஸை பற்றி தான் இது சொல்லுது. ஓகேங்களா? தொண்டின்றது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ வந்து தொண்டி அப்படின்றதுல இருக்கக்கூடிய அந்த சிறப்பு என்ன சிறப்பு அப்படின்னா ஓங்கு இரும் பரப்பின் அப்படின்னா பரப்பு வந்து அவ்வளோ பெருசாக இருக்கக்கூடிய, வங்க ஈட்டத்து அப்படின்னா வங்க கடலோட ஓரத்தில்னு அர்த்தம். ஓரத்தில் தான் இந்த தொண்டியானது அமைந்திருக்கிறது, வங்கக்கடலின் ஓரத்தில் அமைஞ்சிருக்கிறது. சிலப்பதிகாரம் நடந்ததோ இங்கே புகார் காண்டம், விட்டா மதுரை காண்டம், இன்னும் போனால் வஞ்சி காண்டம். இதுக்கும் அந்த ராமநாதபுர தொண்டிக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்டியிலிருந்து வீசக்கூடியது மதுரை கூடல் நகர் வரைக்கும் வீசுமா. அப்போ மதுரைன்ற அந்த காண்டத்தில் இது இடம்பெறும் இல்லையா, அங்கேருந்து இங்கே வரைக்கும் வீசுதுன்றதுனால அதை தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ சிலப்பதிகாரம் ஊர்காண் காதை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாலை நிலத்திற்கான பெரும் பொழுதில் எது பொருந்தாதது? பாலை நிலத்திற்கான பெரும் பொழுதில் எது பொருந்தாதது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் சரி. ஏன்னா பாலை நிலத்துக்கான பெரும் பொழுது மூன்று பொழுதுகள், ஒன்று முதுவேனில், இன்னொன்று இளவேனில், இன்னொன்று பெண்பனி. வேனில் அப்படின்னா இந்த இடத்துல என்ன குறிப்பாங்கன்னா வெயில். ஓகேங்களா? ஸோ பாலைனாலே வெயில் கண்டிப்பாக வரும். ஸோ முதுவெயில், இளவெயில். பின்பனி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா பின்பனியில் அந்த அளவுக்கு வந்து என்ன இருக்காது, ஈரப்பதம் இருக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் முன்பனியை காட்டிலும். ஓகேங்களா? ஸோ பாலை நிலத்தில் பின்பனி கொஞ்சம் ஈரப்பதம் கொடுக்கறதுக்காக இந்த பின்பனியானது போகுது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா பொழுதுகளை பெரும் பொழுதுகளை இந்த மூன்றுமே வந்து எதுக்கானது அப்படின்னா பாலை நிலத்திற்கானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 10வது கேள்வி, காஞ்சி என்னும் மரம் எந்த திணைக்கு உரியது? காஞ்சி என்னும் மரம் எந்த திணைக்கு உரியது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மருத திணைக்கு உரியது தான் வந்து காஞ்சி என்னும் மரம். ஓகேங்களா? புன்னை ஞாழலா அது ரெண்டு எதுக்கு உரியது? நெய்தல் திணைக்கு உரியது. ஓகேங்களா? அது மாதிரி இப்போ இலுப்பை இதெல்லாம் வந்து எதுக்குரியது அப்படின்ற மாதிரி இந்த எந்த மரம்னு பார்த்தோம்னா காஞ்சி மரம். காஞ்சி மரம் வந்து மருத திணைக்கு உரியது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 11வது கேள்வி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் எங்கு அமைந்திருக்கும் முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலன்களுடன் செங்கீரை ஆடும் நயம் கூறப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருப்பாங்க. அதாவது எந்த பிளேஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதை நீங்கள் தான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி போகிறீங்க. மொத்தம் வந்து 10 கொஸ்டின் கேட்டிருப்போம். 10 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் என்ன பண்ணுவோம், நம்ம கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்படி ஒவ்வொரு இதுலேயுமே வந்து கவர் பண்ணுவோம். கவர் பண்ணும்போது நீங்கள் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது என்ன பண்ணிடுவீங்க, ஈஸியாக கவர் பண்ணிடுவீங்க. ஏன்னா ஸ்கூல் புக்ஸில் எங்கே இருக்குன்னு நீங்கள் தேடி படிக்க முடியாது இல்லையா? ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொடுப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா கண்ணதாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கண்ணதாசனுடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா முத்தையா. பெற்றோர் பார்த்தோம் அப்படின்னா சாத்தப்பன் விஷாலாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய ஊர் பார்த்தோம்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுகூடல்பட்டி. இவர் எப்போது பிறந்தார்னு கேட்டாங்கன்னா 24/6/1927, 17/10/1981. வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க மெயினாக. ஓகேங்களா? 1927லேருந்து 1981 வரைக்கும் இருந்திருக்கிறார். இவருடைய புனை பெயர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா கவியரசு, காரைமுத்து புலவர்னு சொல்லுவாங்க, வணங்காமுடின்னு சொல்லுவாங்க, கமகப்பிரியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே அப்படின்ற பாடல் மூலமாக திரைப்படல் ஆசிரியராக மாறியிருக்கிறார் இவர். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம் அப்படின்னு சொல்லிட்டு 4 நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதில் இயேசு காவியமும் ஆட்டனத்தி ஆதிமந்தியும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேரமான் காதலி அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? அந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருதும் இவர் வந்து வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? தமிழரோட அரசவை கவிஞராகவும் இவர் இருந்திருக்கார். முதல் அரசவை கவிஞர் தான் நம்ம நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? இவரும் அரசவை கவிஞராக இருந்திருக்கிறார். இவர் வந்து என்னென்ன இதழ்களை வந்து நடத்தி இருந்திருக்கார் அப்படின்னா கண்ணதாசன், தென்றல், முல்லை, கடிதம், தமிழ்மலர், திரை, திருமகள், சண்டா மாருதம் இந்த இதழ்களையெல்லாம் இவர் வந்து நடத்தியிருக்கிறார். இவர் வந்து வேற என்ன நாவல்களை எழுதியிருக்கார்? ஏன்னா நூல்கள் பார்த்தாச்சு, ஆட்டனத்தி ஆதிமந்தி, அடுத்தமுள்ள இந்து மதம், மாங்கனி, இயேசு காவியம்ன்ற நூல்களை பார்த்தாச்சு. அடுத்து நாவல்களை பார்க்கலாம். நாவல்கள் பார்த்தோன்னா சேரமான் காதலி அப்படின்ற நாவல், அதுக்கு தான் வந்து புதினம் வாங்கியிருப்பார், சாரி சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். அடுத்து ராச தண்டனை அப்படின்ற ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா கம்பருடைய மகன் அம்பிகாபதி இருப்பாங்களா, அம்பிகாபதி அமராவதி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கம்பருடைய அம்பிகாவதியோட வரலாறு பற்றி எழுதுறதா ராச தண்டனை. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன நாவல் எழுதியிருக்காருன்னா வேலங்குடி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல், ஆயிரம் தீவு அங்கேற்கனின்னு சொல்லிட்டு ஒரு பாடலையும் வந்து என்ன செய்யும் நாவலையும் என்ன பண்ணியிருக்காரு நமக்கு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து இவருடைய பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பாடல்கள் இருக்கும். ஓகேங்களா? இயேசு காவியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. என்னென்னு கொடுத்துருப்பாங்கன்னா, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பாடலை கொடுத்துருப்பாங்க. தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்று பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை வந்து இயேசு காவியம்லேருந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் இவரை பற்றி வந்து நம்ம படிக்கணும்னா 4 பாடல்கள். ஒன்று அந்த பாடல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, கவிஞர் யானோர் காலக்கணிதம், கருப்பொடு பொருளை உருப்பட வைப்பேன், புவியியல் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமுகு பொருளன் செல்வம், இவை சரி என்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பது என் வேலை, ஆக்கல் அழித்தல் அழித்தல் மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக அப்படின்னு ஒரு பாடலை எழுதியிருப்பார். இது இல்லாமல் மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவும், இது வந்து 10th புக்கில் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை, தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நானுரைப்பதுதான் நாட்டின் சட்டம் அப்படின்னு ஒரு மூணாவது பாடலும். நான்காவது பாடல் பார்த்தோம் அப்படின்னா, முச்சங்கங்கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்கள் எல்லாம் அமைத்த பெருமாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலும் எழுதியிருப்பார். இவ்வளோ தான் நீங்கள் வந்து கண்ணதாசனை 6 to 12 வரைக்கும் இவ்வளோ தான் பாயிண்ட்ஸே படிக்க போகிறீங்க. ஸோ வந்து இதை என்ன பண்ணுங்கள், கண்ணதாசன் அப்படின்னு டாபிக் போட்டு வச்சுட்டு தனியாக என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்ணதாசன் சொல்லிட்டு நீங்கள் தனியாக படிச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. சிலபஸ் வைஸாக படிச்சிங்கன்னா ரொம்ப டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து இதுக்கான ஆன்சர் என்ன, எங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.